தமிழகம் முழுவதும் மிக எழுச்சியோடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டுள்ள மாபெரும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்திலே இன்றைய தினம் சூலூரில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் நாகராஜ் அவர்களே, இந்த மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்திலே சிறப்பு அழைப்பாளராக இங்கே கலந்து கொண்டுள்ள tamilnadu உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளரும் கோவை மாவட்ட JACTO-GEO பேரமைப்பினுடைய நிதி காப்பாளருமான அருமை சகோதரர் தா அருளானந்தம் அவர்களே, இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே எப்போதும் போல் JACTO-GEO பேரமைப்பு எப்போதெல்லாம் போராட்டத்தை அறிவிக்கின்றதோ அப்போதெல்லாம் தன்னை இணைத்துக் கொண்டு மிக சிறப்பான ஒரு வழிகாட்டலுடன் நம்மை எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மேனாள் மாநில தலைவர் அருமை தோழர் பழனிசாமி அவர்களே, இந்த மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ள tamilnadu முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை தோழர் ஜெயபாரதி அவர்களே, இந்த சிறப்பானதொரு ஆர்ப்பாட்டத்திலே போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ள அனைத்து சங்க தோழர்களே, tamilnadu பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் யோகேஸ்வரன் அவர்களே, மேலும் பெருவாரியாக கலந்து கொண்டுள்ள அனைத்து சங்க நிர்வாகிகளே, வட்டார பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சூலூர் JACTO-GEO சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களையும் போராட்ட வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த JACTO-GEO போராட்டமானது கடந்த ஆட்சியாளர்கள் 10 வருடங்களாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள். அந்த 10 வருடங்களிலுமே அவர்கள் எந்த ஒரு கோரிக்கையுமே நேரடியாக நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம், நாங்கள் இந்த பழைய ஓய்வூதிய திட்டமாக இருந்தாலும் சரி, சத்துணவு பணியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியாளர்களுடைய காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அதே போன்று தொகுப்பூதியத்திலே பணிபுரிகின்ற சிறப்பாசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர் உள்ளிட்ட பல்வேறு ஆசிரியர் அரசு பணியாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த ஒரு கோரிக்கையுமே நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் அளிக்கவில்லை. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் JACTO-GEO நடத்துகின்ற அனைத்து போராட்டங்களிலுமே களத்திற்கே நேரடியாக வந்து இந்த அரசாங்கம் உங்களுக்கு எதையுமே செய்ய மாட்டார்கள், இவர்களிடம் நீங்கள் போராடுவது வீண், இவர்கள் ஆசிரியர் அரசு ஊழியர்கள், பொதுமக்களுக்கான அரசாங்கம் கிடையாது, அதனால் விரைவிலே கழக ஆட்சி வரும், அப்போது உங்களுடைய அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை அவர்கள் அளித்தார்கள். அதே போன்று மதுரையிலே நடைபெற்ற அரசு ஊழியர் ஆசிரியர் மாநாட்டிலே, JACTO-GEO மாநாட்டிலே காணொலி காட்சி மூலமாக தோன்றிய tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக உங்களுடைய பழைய ஓய்வு திட்டம் என்ற கோரிக்கையாக இருந்தாலும், சத்துணவு ஊழியர்களை காலமுறைப்படுத்தக்கூடிய கோரிக்கையாக இருந்தாலும், அதே போன்று தொகுப்பூதியத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் அரசு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடிய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அனைத்து கோரிக்கையும் நாம் கழகாட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றி தருகிறேன் என்ற ஒரு வாக்குறுதியை அவர்கள் அளித்தார். அதன் பின்பு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்களின் ஏகோபித்த ஆதரவோடு அரசு ஊழியர் ஆசிரியர் மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பங்களினுடைய ஏகோபித்த ஆதரவோடும் கிட்டத்தட்ட 50 லட்சம் அரசு ஊழியர் ஆசிரியர் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்தார்கள். 30க்கு மேற்பட்ட எம்எல்ஏ தொகுதிகளிலே தபால் ஓட்டிலே வெற்றி பெற்ற வரலாறுகள் உண்டு என்பதை முதலமைச்சர் அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியானது 2021ஆம் ஆண்டு அமைந்தது. அப்போது 2022 JACTO-GEO வாழ்வாதார கோரிக்கை மாநாடானது சென்னையிலே மிக எழுச்சியோடு நடைபெற்றது. லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அந்த வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். அமைச்சர் பெருமக்கள், கல்வித்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர், பல்வேறு அமைச்சர்களும், எல்லாவற்றுக்கும் மேலாக tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியருடைய ஏக்கத்தை போக்கக்கூடியவராக, tamilnadu டிலே ஒரு புரட்சியை உண்டாக்கக்கூடியவராக இவர் திகழ்வார் என்ற அடிப்படையில் தான் பல அரசு ஊழியர் ஆசிரியர்களும் அங்கே திரண்டார்கள். கலந்து கொள்ள முடியாத அரசு ஊழியர் ஆசிரியர்களும் தங்களுடைய நிதியினை அளித்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சாறை சாறையாக அந்த சென்னையிலே நடைபெற்ற மாநாட்டிலே பங்கு பெற்றார்கள். ஆனால் அன்றைய சூழலில், அன்றைய அந்த மாநாட்டிலே மு.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய கோரிக்கையை நான் மறுக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை, உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றுகிறேன் என்று பேசினார். ஆனால் ஒரு பேச்சுக்கு கூட பழைய பென்ஷன் திட்டத்தை என்ற திட்டம் என்ற ஒரு வார்த்தையை கூட அவர் உபயோகிக்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் இந்த தேதியில் நிறைவேற்றுகிறோம், இத்தனை ஆண்டுகளில் நிறைவேற்றுகிறோம் என்ற எந்த ஒரு அந்த வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தவில்லை என்றால் இது நம்பிக்கை துரோகம் அல்லவா? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கிட்டத்தட்ட 4.5 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த 4.5 ஆண்டுகளில் நீங்கள் சொன்ன வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை? இடையில் கூட நீங்கள் ஒன்று கூறினீர்கள் தேர்தல் காலங்களிலே. தேர்தல் முடிந்து ஆட்சி அமைந்தது. நான் கலைஞரின் பையன், நான் சொன்னதைத்தான் செய்வேன், சொல்வதைத்தான் செய்வதைத்தான் சொல்வேன் என்று கூறி உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும், அரசு ஊழியர் ஆசிரியருடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை அவர் அளித்தார். ஆனால் இன்றளவும் அந்த கோரிக்கையானது நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் தேர்தல் அறிவிப்புக்கு 2 மாதங்களோ அல்லது 3 மாதங்களோ தான் உள்ளது. 2 மாதங்கள் தான். அதற்குள்ளாக நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் முக்கியமான வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். பல்வேறு அறிக்கைகளை, அதாவது அந்த குழுவை அமைத்து என்பிஎஸ் திட்டத்தையும் யூபிஎஸ் திட்டத்தையும் சிபிஎஸ் திட்டத்தையும் மூன்று திட்டத்தையும் ஆராய்ந்து அறிக்கையை சமர்ப்பியுங்கள் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக குழுவை அமைத்தார். அதில் நம்முடைய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் சென்று அவரிடத்திலே, அந்த குழுவினுடைய தலைவரிடத்திலே மனுவை கொடுத்தார்கள். பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவதால் அரசிற்கு எந்த ஒரு நிதி சுமையும் வராது. புதிய பென்ஷன் திட்டத்திலே அரசு ஊழியர் ஆசிரியர்கள் செலுத்தக்கூடிய பணம் அதே அளவிற்கு பணம் அரசாங்கம் போட வேண்டும். அதற்குரிய வட்டி, ஆசிரியர்கள் போடக்கூடிய பணத்திற்கான வட்டி அனைத்தும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கொடுக்கும் பொழுது அரசாங்கத்திற்கு எந்த அளவுக்கு நிதி நெருக்கடி ஏற்படும்? பழைய பென்ஷன் திட்டத்தில் தான் நிதி நெருக்கடி கிடையாது என்ற எழுத்துப்பூர்வமாக கணக்கிட்டு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் அவரிடத்தில் அளித்துள்ளார்கள். ஆனால் அந்த குழுவினுடைய அறிக்கையை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியும் அளித்தார்கள். ஆனால் செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்பாக இடைநிலை, அதாவது இடைக்கால அறிக்கை தான் கிடைக்கப்பெற்றது. tamilnadu அரசிற்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கை விடுகின்றோம். இன்றைய அரசியல் சூழலிலே நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். துரோகத்திற்கு நீங்கள் ஆளாகாதீர்கள். துரோகம் செய்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ற ஒரு பழிச்சொல்லிற்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். அரசு ஊழியர் ஆசிரியர் அனைத்து குடும்பங்களும் உங்களை போற்றும்படியான ஒரு வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த JACTO-GEO ஒரு நாள் போராட்டத்தின் மூலமாக நாங்கள் வேண்டுகோளை விடுக்கின்றோம். இதை நீங்கள் நிறைவேற்ற தவறினால் இந்த மாதத்திற்குள்ளாக, இன்றைய தேதி 18, இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் பென்ஷன் திட்டத்தை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும். அதன் பின்பு JACTO-GEO போராமைப்பானது நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் கூடி காலாரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை இந்த tamilnadu மண்ணிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அரசு ஊழியர்கள் வாசலில் சேர்ந்து நிகழ்த்துவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை tamilnadu அரசிற்கு விடுத்து என்னுடைய தலைமுறை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.